ஆழமான கடலில் இரண்டு நல்ல தோழிகள் வாழ்ந்தனர். ஒருவரின் பெயர் சீதா, அமைதியான மற்றும் புத்திசாலியான மீன். மற்றொன்று கீதா, சுறுசுறுப்பான மற்றும் சந்தோஷமாக இருக்கும் சிப்பி. சீதா நாள்தோறும் கடலில் புதியதை கண்டுபிடித்து கற்றுக்கொள்வாள். ஆனால் கீதா எல்லோருடனும் பேசி பல்வகையான விளையாட்டுகளில் ஈடுபடுவாள். இருவரும் ஒருவரை இல்லாமல் நினைக்க முடியாதவைகள். ஒருநாள் திடீரென கடலில் பெரும் புயல் எழுந்தது. அலைகள் ஆவேசமாக உயர்ந்து கடல் முழுவதும் இருளாகிவிட்டது. அந்த புயலில் கீதா அடித்துச் செல்லப்பட்டு ஒரு குகைக்குள் சிக்கிவிட்டாள். சீதா பாதுகாப்பாக இருந்தாலும் கீதா காணவில்லை என்பதை உணர்ந்தவுடன் பயத்தைத் தாண்டி தேட சென்று விட்டாள். பல பாறைகள் மற்றும் கடல் செடிகள் கடந்த பின் கீதாவை ஒரு இருண்ட குகையில் சிக்கிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். சீதா, நீ வந்துட்டியா? கீதாவின் கண்களில் நம்பிக்கையின் ஒளி தெரிந்தது. சீதா புன்னகையுடன் சொன்னாள், நான் எப்படி வராமல் இருக்க முடியும்? உண்மையான நட்பு இருட்டில்தான் அதிகம் ஒளிரும். சீதா தனது முழு திறனையும் பயன்படுத்தி கீதாவை காப்பாற்றினாள். புயல் நின்ற பிறகு அவர்கள் அமைதியான இடத்தில் அமர்ந்தார்கள். கீதா சீதாவின் கையை பிடித்துக் கொண்டு சொன்னாள், இக்கட்டான நேரத்தில் கூட நம்மோடு இருப்பவன்தான் உண்மையான நண்பன். சீதா மெதுவாக தலையசைத்தாள். அதுதான் நட்பின் உண்மையான அர்த்தம். பாடம்: உண்மையான நட்பு என்பது நல்ல நேரத்தில் மட்டுமல்ல, கடினமான நேரத்திலும் துணை நிற்பதில்தான் தெரிகிறது.